புனித பர்த்தலோமையிடம் ஜெபம். தேவ வரங்களால் நிறைந்த புனித பார்த்தலோமே என்ற அப்போஸ்தலரே, உலக மீட்பரால் தெரிந்து கொள்ளப்பட்டு கீழ்த்திசையின் பற்பல நாடுகளில் திருமறையை போதித்து அநேக அற்புதங்களையும் செய்து ஏராளமான மக்களை திருமறைக்கு உட்படுத்தி நானாவித நிந்தனைகளை அனுபவித்ததும் அல்லாமல் உயிரோடே உமது உடலின் தோல் உரியப்பட வேத சாட்சியாகும் பேறு பெற்றீரே. இரக்கத்திற்குரிய உமது வாழ்வை நாங்கள் கண்டு பாவித்து இந்த உலகத்தில் வரும் சகல சோதனைகளில் திடன் உள்ளவர்களாய் இருக்கவும் சகல திருமறையின் உண்மைகளை நுணுக்கமாய் அனுசரிக்கவும் எங்களுக்காக சர்வேசுரனிடத்தில் மன்றாடும்படி உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.